Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட அதிரடி கைது.
ஹிந்துத்துவ வாக்குகள் அதிகமாக உள்ள அடர்த்தியான அந்த ஒரு பெரிய சவாலாகவே உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார் கெஜ்ரிவால். மோடி அரசாங்கத்தின் மற்றும் ஒரு அராஜக வெறியாட்டம் என்றுதான்.
உங்கள் சத்யாவில் எங்கும் கிடைக்காத விலையில் iPhone thirteen இப்போது வெறும் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமே. இச்சலுகை மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு மட்டுமே. உங்கள் சத்யா.
இப்போ அதை எதிர்த்து ஆம் ஆத்மி பார்ட்டிலேருந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்தில்.
பிடிக்காதவர்களை பழிவாங்குவதற்கு மோடி அரசு எந்த அளவுக்கு போய் அவர்கள் ரத்தத்தை குடிக்கும் என்பதற்கு இந்த சட்டம் ஒரு உதாரணம். அரசு தரப்பை கேட்காமல் உச்சநீதிமன்றமோ நீதிமன்றங்களோ ஜாமீன் வழங்கக்கூடாது. மிக கொடுமையான ஒரு சட்டம். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகள்ல நாற்பத்தி ஐந்து சதவீதம் அரசியல்வாதிகளுக்கு எதிரானது, எதிர்கட்சிகளுக்கு எதிரானது. மோடி கவர்மெண்ட்ல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட்.
இல்லை, பல தனியார் கம்பெனிகள் பணம் கொடுத்துருக்குறாங்க, வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இப்ப இதுல என்ன சிக்கல்னா, இதுல தவறே நடக்கலன்னு நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த தேர்தலை எதிர்கட்சிகள் சரியான முறையில் சந்திக்க கூடாது. இப்ப காங்கிரஸ் கட்சியோட கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் பேசப்படுது.
எக்ஸாக்ட்லி, எஸ் எஸ் அதாவது இவர்கள் பாவிகள். மோடி சர்வாதிகாரியாக மாறிவிட்டார், இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்க யோசிச்சு பாருங்க, தேர்தல் நேரத்துல ஒரு சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றான்னா அது என்னங்க? அது அது சர்வாதிகாரம் இல்லைன்னா வேற என்னங்க?
இல்ல, நானூறு இடங்களுக்கு மேல் ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குல்ல.
ஆஹ் அது நல்ல கேள்வி. அது வந்து முரண்பாடுகளின் மூட்டை. உண்மையில் அவர்களுக்கு நானூறு சீட்டு ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரியான கோழைகள் தான் இந்த இன்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இல்லாட்டி எதுக்கு இவ்வளவு பழி வாங்குறான் போய்? இது என்ன அரசு? இது என்னங்க ஜனநாயகம் இது? இன்னும் தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்க போகுது பாருங்க. நான் ஒண்ணு மறந்துடாதீங்க ஃபெலிக்ஸ், நீங்க ரெண்டாவது முதலமைச்சர் ரெண்டு மாசத்துல கைது செய்யப்படுறார். இது எதிர்கட்சி ஆளக்கூடிய மற்ற எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. பிரதான எதிர்கட்சியோட எல்லா அக்கௌண்ட்டையும் நீ முடக்குனீன்னா அது என்ன ஜனநாயகம்? அப்புறம் எதுக்குடா தேர்தலை நடத்துறீங்க? நானூறு என்ன ஐநூத்தி நாற்பத்தி மூணு மோடி ஜெயிச்சார்னு அறிவிச்சுட்டு போயேன்.
இன்று இரவே நீங்க வந்து அதை செய்யணும், ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம், இல்லைன்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஆனாலும் இன்னும் ஆளுநர் Ponmudi யை அமைச்சர் பதவிக்காக இன்னும் அழைக்கவில்லை.
Ponmudi க்கு தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு ஆளுநர் இனிமேலும் மறுக்க முடியாது. அதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. வேண்டுமானால் ஆளுநர் ராஜினாமா செய்து விட்டு போகலாம். Ponmudi க்கு எதிரான அந்த அமலாக்கத்துறை வழக்கு, பிஎம்எல்ஏ வழக்கு நிலுவையில் இருப்பதால் மோடி அரசு தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு எந்த எல்லைக்கும் போகும் என்ற புரிதல் உள்ளவர்களுக்கு நான் சொல்ல வருவது புரியும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே பல பரபரப்பான செய்திகள், குறிப்பா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட அதிரடி கைது, அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில். இதுவரை இந்தியாவில் இரண்டு மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அராஜகம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் பெயரால் ஒரு சர்வாதிகார ஆட்சி இந்தியாவில் அமோகமாக காலூன்றி கொண்டிருக்கிறது.
வழக்குகள் இருப்பது உண்மை. ஆனால் கைது நடவடிக்கை என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அதுவும் தேர்தல் நேரத்தில் இந்த கைது நடவடிக்கை என்பது இது எதிர்பார்க்கப்பட்டது தான் என்றாலும் இது மோடி அரசாங்கத்தின் மற்றும் ஒரு அராஜக வெறியாட்டம் என்று தான் நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது முதலமைச்சர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ரெண்டு மாதங்களுக்கு முன்பு ஷிபு ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். இதே மாதிரி அமலாக்கத்துறையால் prevention of money laundering act P M L A படி அதே வழக்கு சட்டத்தின் கீழ் இன்றைக்கு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைக்கு இரவு இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி வாக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒன்பது முறை அவர் சம்மன் சம்மன் அனுப்பி வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கைது நடவடிக்கை இந்த நேரத்தில் மேற்கொள்ளப்பட்டது என்பது தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டுவிட்டன. மே இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லியில் ஏழு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி டெல்லி மற்றும் பஞ்சாபில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த சத்யேந்திர ஜெயின் ரெண்டு வருடங்களாக சிறையில் இருக்கார். அந்நிய ச பண பரிவர்த்தனை மோசடி. மணீஷ் சிசோடியா கடந்த பிப்ரவரியிலிருந்து பதினாலு மாதங்களாக சிறையில் இருக்கிறார். சஞ்சய் சிங் ஆறு ஏழு மாதங்களாக சிறையில் இருக்கிறார். இப்பொழுது அந்த வரிசையில் நாலாவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்கிறார். பாஜகவுக்கு ஹிந்துத்துவ வாக்குகள் அதிகமாக உள்ள அடர்த்தியான அந்த கோர் ஹிந்துத்துவ வாக்குகள் உள்ள இடத்தில் ஒரு பெரிய சவாலாகவே உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார் கெஜ்ரிவால். அவரை முடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை, இந்த அராஜகத்தை பாஜக அரசு அரங்கேற்றிருக்கிறது. ரெண்டு முதலமைச்சர்கள் ரெண்டு மாத இடைவெளியில் பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்திய ஜனநாயகம் மிகப்பெரியதொரு நெருக்கடியை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
இப்போ அதை எதிர்த்து ஆம் ஆத்மி பார்ட்டிலேருந்து வழக்கு தொடுத்துருக்குறாங்க உச்ச நீதிமன்றத்தில். அது ஏதாவது மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த சட்டம் வந்து கொடுமையான சட்டம். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் மிக மோசமான ஒரு சட்டம். அதில் ஷரத்து நாற்பத்தி அஞ்சு section forty four of the P M L A, ஜாமீன் என்பது அரிதினும் அரிதானது. குற்றம் சாட்டப்பட்டவர் தான் குற்றம் செய்யவில்லை என்ற முகாந்திரம் இருக்கிறது என்று நீதிமன்றத்தை அவர் நம்ப வைக்க வேண்டும், சந்தேகத்திற்கு இடமில்லாமல். அரசு தரப்பை கேட்காமல் உச்சநீதிமன்றமோ நீதிமன்றங்களோ ஜாமீன் வழங்கக்கூடாது. மிக கொடுமையான ஒரு சட்டம். இந்த சட்டப்பிரிவுகள் செல்லுபடி ஆகும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச், சரியா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தின் மூன்று அமர்வு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த சட்டத்தை தனக்கு பிடிக்காதவர்கள் மீது ஏவி விடக்கூடிய ஏவி விடக்கூடிய மோடி அரசின் போக்கு மிகவும் அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரிஜினல் ஆக்ட், அந்த ஃபெரா ஆக்ட், சசிகலா தினகரன் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் கைது செய்யப்பட்ட அந்த சட்டம் பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சில் மாறி பிஎம் பிஎம்எல்ஏவாக மாறி வந்தது. ஆனால் அதில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்பதை அவங்க எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, பண பரிவர்த்தனையில் அந்நிய செலாவணி மோசடி ஒரு பக்கம்னா, அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னுவாங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு வழக்கில் ஒருவர் மீது எஃப்ஐஆர் இருக்குன்னா அந்த எஃப்ஐஆரில் வந்த பணம் அது வந்து ஸ்பாயில் மணின்றாங்க, பாவ பணம். அந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்ததுன்னா வேற ஏதோ ஒரு கேஸ், அந்த கேஸில் ஊழல் வழக்காக இருக்கலாம், நில மோசடியாக இருக்கலாம், ஈவன் காப்பிரைட் ஆக்டாக கூட இருக்கலாம். ஒருத்தர் எழுதின புஸ்தகத்தை இன்னொருத்தன் வந்து அனுமதி இல்லாமல் போட்டுட்டான், அந்த அளவுக்கு சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட ஒரு எஃப்ஐஆர் இருந்ததுன்னா, மான்வேட்டை நடத்தினதாக இருக்கலாம், இந்த இந்த மாதிரி வந்து வருமான வரித்துறை ஏய்ப்பாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு இதில் எஃப்ஐஆர் இருந்ததுன்னா, சப்போஸ் ஐடி எஃப்ஐஆர் இருக்காது, மற்ற வழக்குகளில் எஃப்ஐஆர் இருந்ததுன்னா சின்ன வழக்குலேருந்து நூறு கோழி நூறு கோழியை திருட்டான்னு ஒரு எஃப்ஐஆர் இருந்ததுன்னா கூட அதில் ஒரு லட்ச ரூபாய் பண பரிவர்த்தனை மோச மோசடி நடந்திருக்குன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வந்துடலாம். அப்படி தான் தமிழ்நாட்டில் சில கேஸ் எல்லாம் அவங்க போட்டாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆகவே இந்த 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 ஒரிஜினல் ஆக்டில் ரெண்டாயிரத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள்ல அவ்வளவு மோசமான ஷரத்துகள் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் மோசமானவை. அந்த திருத்தங்கள் ப்ரெடிகேட் அஃபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வேறு ஏதோ ஒரு வழக்கில் யாரோ ஒருவர் சில லட்சம் மோசடியாக சம்பாதித்தார்னா ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வந்துடும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ ஒரு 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 பத்திரிகை, நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளர், நீங்கள் ஒரு புத்தகத்தை பதிப்பிக்கிறீங்க, உங்கள் அனுமதி இல்லாமல் அந்த புத்தகத்தை இன்னொருத்தர் போட்டு பப்ளிஷ் பண்ணி ஒரு லட்ச ரூபாய், அது மினிமம் நான் சொல்கிறேன், ஒரு லட்சம் சம்பாதிச்சிடறான்னு வச்சுக்கோங்க. பழைய சட்டங்கள் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கோர்ட்டில் போட்டிங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது, அபராதத்தை மட்டும்தான் கட்டிட்டு போகணும். ஆனால் இந்த கேஸில் நீங்கள் எஃப்ஐஆர் கொடுத்துட்டீங்க, போலீஸில் எஃப்ஐஆர் போட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கேஸில் கூட ஈடி உள்ள வந்துடும். அதாவது தனக்கு பழிவாங்க பிடிக்காதவர்களை பழிவாங்குவதற்கு மோடி அரசு எப்படியெல்லாம் எந்த அளவுக்கு போய் அவர்கள் ரத்தத்தை குடிக்கும் என்பதற்கு இந்த சட்டம் ஒரு உதாரணம். முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுக்கு எதிராக நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகளில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் அரசியல்வாதிகளுக்கு எதிரானது, எதிர்கட்சிகளுக்கு எதிரானது. மோடி கவர்மெண்ட்ல தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்போசிஷனுக்கு எதிரானது. ஆகவே இந்த அடிப்படையில் பார்க்கும்போது, இந்த மேம்போக்காக பார்க்கும்போது மதுபான கொள்கையில் கெஜ்ரிவால் தப்பு பண்ணாரா, கவிதா தப்பு பண்ணாங்களா, மணிந்தர் மணி மணிஷ் சிசோடியா தப்பு பண்ணாரா, சத்யேந்தர் ஜெயின் தப்பு பண்ணுவாரான்னு பேசுறது அபத்தமானது.
இல்ல, பல தனியார் கம்பெனிகள் பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இப்போ இதில் என்ன சிக்கல்னா, இதில் தவறே நடக்கலைன்னு நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வழக்கில் பூர்வாங்க ஆதாரம் இல்லைன்னு ஆர்கியூ பண்ண முடியாது. ஆனால் கைது நடவடிக்கை என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அதுவும் தேர்தல் நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய இந்த கைது நடவடிக்கை என்பது அப்பட்டமான அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அவரை மணிஷ் சிசோடியா வந்து ஒரு ஆண்டு அவரை வந்து வெயிட்டிங்கில் வச்சிருந்தான். நீ வந்து ஆம் ஆத்மியை உடைச்சிட்டு வா, அஜித் பவார் மாதிரி வா, ஷிண்டே மாதிரி வா, நம்ம உங்களை உங்களை காப்பாற்றிடுவோம். அவர் பலி ஆகலை, அதனால தான் அவரை பிடிச்சி உள்ளே போட்டான். ரெண்டாவது, ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில திரும்ப திரும்ப மக்களவை தேர்தல்களில் ஜெயிக்குது, ஆனால் பார்லிமெண்ட்ல தோக்குது.
அந்த கட்சியை வந்து நிர்மூலமாக்குவதற்குத்தான் மோடி இந்த கா இந்த காரியத்தை செய்திருக்கிறார். எப்படிங்க ஒரு ரெண்டு மாத இடைவெளியில் சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் ரெண்டாவது சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் ஆகிறாருன்னா இந்த அரசாங்கத்தோட நோக்கம் தான் என்ன?
இந்த தேர்தலை எதிர்கட்சிகள் சரியான முறையில சந்திக்க கூடாது. இப்ப காங்கிரஸ் கட்சியோட கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் பேசப்படுது.
எக்ஸாக்ட்லி, எஸ் எஸ்,
அந்த கட்சி செலவுக்கு நாங்கள் எப்படி பணத்தை எடுக்கிறதுன்ற இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சோனியா காந்தியே சொல்றாங்க.
உண்மை. அதாவது இவர்கள் பாவிகள், இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மாபாவிகள். அவர்கள் ஜனநாயகத்தின் கழுத்தை குரல் வலையை நெரித்து கொன்று கொண்டிருக்கிறார்கள். இந்திரா காந்தி அவசர நிலை பிரகடனம் செய்த பொழுது கூட இந்த அளவுக்கு பாவத்தை அட்டுழியத்தை செய்யல. தன்னை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு மோடி நினைக்கிறாரு, BJP நினைக்குது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு கட்சி தான் அவங்களுக்கு. எல்லா கட்சிகளும் செய்யறது தாங்க அவங்க செய்யறாங்க. கட்சிகளோட தேர்தல் நேரத்தில் ஒரு பிரதான கட்சிங்க, இருபது கோடி மக்கள் அந்த கட்சிக்கு கடந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. இருபது கோடி மக்கள், பத்தொன்பது சதவீத மக்கள் அந்த கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க. BJP க்கு வாக்களித்து முப்பத்தேழு பர்சன்ட், முப்பத்தெட்டு பர்சன்ட், காங்கிரஸுக்கு பத்தொன்பது பர்சன்ட், சரி பாதி வாக்களிச்சிருக்காங்க. அறுபது ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட கட்சி, நூற்றி நாற்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த கட்சி. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிளை பரப்பி இருக்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தான். இந்தியாவின் உண்மையான பிரதிநிதி காங்கிரஸ் தான். அந்த கட்சியோட தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு வங்கி கணக்கில் முடக்கிறதுன்றது மாதிரியான ஒரு சர்வாதிகாரம் எங்கேயாவது இருக்க முடியுமா? ராஜு ராஜு ராகுல் காந்தி சொன்ன மாதிரி சர்வாதிகாரி தன்னை தவிர யாரும் வாழக்கூடாது, இந்தியா செத்த ஜனநாயகமாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார். இதுதான் நேற்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு அடுத்த சில நிமிடங்களில் ராகுல் காந்தி போட்ட tweet, dictator wants dead democracy, செத்துப்போன ஜனநாயகத்தை தான் இந்த சர்வாதிகாரி விரும்புகிறார். உண்மைதான், சர்வாதிகாரம் தான் இந்தியாவில் கோல வச்சுக்கிறது. மோடி சர்வாதிகாரியாக மாறிவிட்டார், இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்க யோசிச்சு பாருங்க, தேர்தல் நேரத்துல ஒரு சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றான்னா அது என்னங்க? அது அது சர்வாதிகாரம் இல்லைன்னா வேற என்னங்க? Merits of the case immaterial. தேர்தல் நேரத்தில் எப்படி நீ ஒரு சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ற? அதுவும் அப்போசிஷன் ரூல் சீஃப் மினிஸ்டர்.
இல்ல, நானூறு இடங்களுக்கு மேல் ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குல்ல.
ஆ அது நல்ல கேள்வி. அது வந்து முரண்பாடுகளின் மூட்டை மோடியின் பேச்சும் செய்யும். உண்மையில் அவர்களுக்கு நானூறு சீட்டு ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. அதை வெளியில அவங்க காமிச்சுக்கிறாங்க. இந்த காட்டு வெளியில நடு இரவுல நட்ட நடி நெசியில போகும்போது ஒருத்தன் உரத்த குரல்ல பாடிக்கிட்டே போவான், தனக்கு பயம் இல்லைன்னு. ஆனா உள்ளுக்குள்ள அவனுக்கு பயம் கொப்பளிக்கும், நடுங்குவான், கிளியில நடுங்குவான். அந்த மாதிரியான கோழைகள் தான் இந்த இன்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இல்லாட்டி எதுக்கு இவ்வளவு பழி வாங்குறான் போய்? இது என்ன அரசு, இது என்னங்க ஜனநாயகம்? இது பிரதான கட்சியோட கணக்கை முடக்கிறது, ஒரு மாநில முதலமைச்சரை தூக்கி சிறையில போடுறது, எதிர்கட்சிகள் எல்லாம் எவன்லாம் தப்பு பண்ணாலும் முப்பது வருஷமா கோழி திருடின கேஸை இன்னைக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை கொடுத்து அவனை பிடிச்சி உள்ள போட வேண்டியது. இன்னும் தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்க போகுது பாருங்க. எந்த தர்மத்துக்கும் இவர்கள் கட்டுப்படாதவர்கள். நோ ரூல்ஸ் அப்ளை ஃபார் மோடின்னுவாங்க. அவருக்கு எந்த சட்டமும் எந்த சட்ட திருத்தங்களும் எந்த தர்மமும் அவருக்கு பொருந்தாது. தேர்தலில் ஜெயிக்கணுங்க. ஃபார் மோடி அண்ட் அமித்ஷா Politics starts and ends with electoral victories. நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிப்போன்றாங்க, முந்நூற்றி எழுபது இலக்கு, நானூறு என்டிஏவோட சேர்த்துன்னு. அதெல்லாம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த நம்பிக்கை கிடையாது. அது அவங்க ஆசை. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நம்பிக்கை கிடையாது. அவங்க உள்ள உள்ள பயப்படுறாங்க, அஞ்சுறாங்க. அவங்க கிளியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அவங்க நினைக்கிற மாதிரி ரிசல்ட் வரப்போறதில்லை. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரலாம், நான் மறுக்கல. மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் வந்த டூ எயிட்டி டூவோ டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்த த்ரீ not த்ரீயோ சத்தியமாக வரப்போகிறது கிடையாது. Two seventy two is the simple majority. அதுக்கு கீழே தான் அவங்க போவாங்க. அது எவ்வளோன்றதான் கொஸ்டின். அது இரநூத்தி நாற்பதுன்னு சிலர் சொல்கிறாங்க. ஃபாரின் இன்டெலிஜென்ஸ் வந்து அமெரிக்க உளவுத்துறையோட அறிக்கை இரநூத்தி இருபதுன்னு சொல்கிறாங்க. கடந்த வாரம் வந்தது. அப்போ அந்த பயம் வருது, ஐம்பது சீட்டு துண்டு விழுன்னு பயப்படுறாங்க. அதில் தான் இவ்வளவும் அந்த பயத்தில் வர வேலை தான் இது. நீ மே இருபத்தஞ்சு டெல்லியில் தேர்தல், அந்த மாநில முதலமைச்சர் அந்த கட்சியோட தலைவர் ரெண்டு மாதம் தூக்கி உள்ளே வைக்கிற. வெயில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, ஏன்னா சட்டம் அந்த மாதிரி. அது எக்ஸ்ட்ராடினரியாக போய் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து விசாரிக்குது. வெயிலில் விட்டா மற்றவங்களுக்கு ஒரு ஒரு அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் ஒன்று மறந்துடாதீங்க ஃபெலிக்ஸ், நீங்கள் ரெண்டாவது முதலமைச்சர் ரெண்டு மாசத்துல கைது செய்யப்படுறார். இது எதிர்கட்சி ஆளக்கூடிய மற்ற எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. இது மற்ற எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. எந்த எதிர்கட்சி முதலமைச்சருக்கும் இது நடக்கலாம், எந்த எதிர்கட்சி வேட்பாளருக்கும் இது நடக்கலாம், எதிர்கட்சி தலைவர்கள் எவருக்கு வேண்டுமானாலும் இது நடக்கலாம். பழைய வழக்குகளை தோண்டலாம். ஏன்னா வந்து ப்ரிடிகேட் அஃபென்ஸ்ன்றது ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் இருந்ததுன்னா இடி உள்ள வந்துடலாங்க. அதனால தான் டிஎம்கே கூட வந்து அந்த இவன் அங்கித் திவாரி கேஸை கூட என்ன சொல்றாங்க, சிபிஐக்கு மாத்துன்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா சிபிஐ வந்துன்னா அவன் பிஎம்எல்ஏ அவன் கண்ட்ரோலில் கிடையாது, எப்படி விசாரிக்க முடியாது நீங்கள். ஆகவே இது நரேந்திர மோடியும் பாஜகவும் திட்டமிட்டு எதிர்கட்சிகளின் குரல் வலையை நெரித்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று காலையில் டெல்லியில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சோனியா காந்தி பேசுகிறாங்க. சோனியா காந்தி இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அரிதினும் அரிதாகத்தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காங்க. அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. நிலைமை அவ்வளோ சீரியஸாக இருக்குது. பிரதான எதிர்கட்சியோட எல்லா அக்கௌண்ட்டையும் நீ முடக்கணின்னா அது என்ன ஜனநாயகம்? அப்புறம் எதுக்குடா தேர்தலை நடத்துறீங்க? நானூறு என்ன ஐநூற்றி நாற்பத்தி மூணு மோடி ஜெயிச்சார்னு அறிவிச்சுட்டு போயேன், என்ன அப்போ குடிமொழியிட போகுது?
ஆனா இது தெரிந்துதானே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து முன்கூட்டியே ஃப்ளோர் டெஸ்ட்லாம் வச்சுட்டாரு.
ஆமாம், எல்லாம் அவர் பண்ணிட்டாருங்க. அவர் இதை எதிர்பார்த்து தான் காத்திருந்தார். எப்பன்றது தான் கொஸ்டின். இது நடக்க போகுதுன்றது அவருக்கு நல்லா தெரியும். தன்னுடைய அரசியலை தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு, அதுவும் தன்னுடைய தோல்வி உறுதி என்று தெரிந்தால் தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மோடி எந்த எல்லைக்கும் போவார் என்பது கெஜ்ரிவாலுக்கு நன்றாக தெரியும். இந்த கைது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். இதை வந்து குறுகிய பார்வையில ஊழல் எதிர்ப்புல தோன்றின கட்சி நீ ஊழல் வழக்கில் மாட்டிக்கிச்சேன்னு பேசுறதெல்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது, அபத்தமானது. இங்க பிரச்சனை ஊழல் கிடையாது, இங்க பிரச்சனை எதேச்சதிகாரம்.
ஆனா இந்த நடவடிக்கைகளே பாஜகவுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்கு தேர்தல்ல அப்படின்னு சொல்றாங்க.
That's a wishful thinking Felix. அது அப்படி நடக்குமான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியல. அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். நடந்தால் நல்லது, ஆனால் உறுதியாக அப்படி தான் நடக்கும்னு சொல்ல முடியல. இது கொஞ்சம் ஓவர் போர்டுன்னு தான் ஒரு ஃபீலிங் இருக்குது.
தேர்தல் நேரம் தான் முடிவு செய்யும்.
தேர்தல் நேரம் தான் அதை முடிவு செய்யும். ஏன்னா ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட போது கூட இந்த எதிர்ப்பு இல்லை. கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு உண்மையிலேயே வந்து நடுநிலை என்று சொல்லக்கூடிய அல்லது சமநிலையான மனநிலை கொண்ட பாஜகவுக்கு வாக்களிக்கிற மக்கள் மத்தியில் கூட ஒரு அதிருப்தி தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. மோடியின் முகச்சாயம் மெல்ல மெல்ல வெளு வெளுத்து சாயம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இது நல்லது ஒரு விதத்தில். இவர்கள் வந்து தி எம்பரர்ஸ் வித்தவுட் க்ளோத்ஸ்னுவாங்க. இவங்க யாரெல்லாம் தாங்கள் உத்தமர்கள் என்று நம்ப வைத்து அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலேயே இவர்கள் அம்பலப்பட்டு இன்று நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர் Ponmudi யோட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு தண்டனை இரண்டையுமே நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ஆமாம்மா,
ஆனா ஆளுநர் வந்து அமைச்சராக அவர் பதவியேற்க முடியாது அப்படின்ற காரணங்கள்லாம் சொன்னார். அந்த வழக்கு இன்னும் முடியல, அவர் நிரபராதின்லாம் வரல அப்படின்னு சொன்னார். அதை எதிர்த்து திமுக உச்சநீதிமன்றம் திரும்ப வழக்கு தொடுத்தாங்க. அதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரொம்ப தலைமை நீதிபதி ரொம்ப கடுமையாகவே எச்சரிச்சிருந்தாரு. இன்று இரவே நீங்க வந்து அதை செய்யணும், ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம், இல்லைன்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனாலும் இன்னும் ஆளுநர் Ponmudi யை அமைச்சர் பதவிக்காக இன்னும் அழைக்கவில்லை.
அதான் இன்று நாம் இப்பொழுது பணி ப பதினொன்றரை மணி அளவில் பேசிக் கொண்டிருக்கிறோம். மார்ச் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை பகல் பதினொன்றரை மணிக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கு மீண்டும் இன்று மதியம் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வருகிறது. நேற்றைக்கு கடுமையான கண்டனங்களை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. கன்விக்ஷனும் சென்டென்சிங்கும் ஸ்டே பண்ண பிறகு ஒரு எம்எல்ஏ ஆயிடுறாரு. எம்எல்ஏ ஆன ஒருவர் மந்திரி ஆவதற்கு எந்த தடையும் கிடையாது. யார் மந்திரி யார் மந்திரி இல்லைன்றது முதல் முடிவு செய்ய வேண்டியது முதலமைச்சர் தான். ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. It's just a figurehead, ceremonial head. இது நூறாவது தடவை கடந்த ரெண்டு வருஷத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லுது. நீங்களா பதவி பிரமாணம் செஞ்சு வைங்க, இல்லைன்னா நடவடிக்கை ஆளாக நேரிடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மிக கடுமையான எச்சரிக்கையை இந்த ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் விடுத்திருக்கிறது. எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, இன்று காலையிலேயே ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்று பதினொன்றரை மணி அளவில் கூட வந்த தகவல் ராஜ்பவனிலிருந்து எந்த செய்தி குறிப்பும் வரவில்லை. மதியம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அட்டார்னி ஜெனரல் என்ன கருத்து தெரிவிக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். நேற்றைக்கு நம்முடைய தலைமை நீதிபதியும் மற்றொரு நீதிபதியும் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். Ponmudi க்கு தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு ஆளுநர் இனிமேலும் மறுக்க முடியாது. அதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. வேண்டுமானால் ஆளுநர் ராஜினாமா செய்து விட்டு போகலாம். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவராக சில தொலைக்காட்சிகளில் ஓடிக்கிட்டு இருக்க நியூஸ் என்னன்னா, ஆளுநர் ரவி பதவி விலகுவாரா, பதவி விலகுகிறார், ராஜினாமா செய்கிறார், ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி எடுப்பாரான்னு எனக்கு தெரியல. அப்படி எடுத்தாருன்னா அது இன்ட்ரெஸ்டிங். அப்படி இல்லைன்னா அவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஆனால் மோடி அரசு நினச்சதுன்னா இந்த விவகாரத்தை இன்னமும் இழுத்தடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆளுநர் ரவியை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு பொறுப்பாளுநராக ஒருத்தரை போட்டுட்டு அவர் சென்னை பக்கமே வராமல் ஒரு பத்து நாள் எங்கன்னா தூங்கின்னு இருக்கலாம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா அதிமுக குழு தலைவராக பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நாலு நாள் பொறுத்து தான் அந்த தமிழ்நாட்டு பொறுப்பாளுநராக இருந்த வித்யாசாகர் ராவ் வந்தார். வந்துட்டு சசிகலா போய் பார்த்தாங்க, திரும்ப ஓட்டார் பாம்பேக்கு. அஞ்சு நாள் பொறுத்து சசிகலாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க.
இபிஎஸும் ஓபிஎஸும் இணைஞ்சப்பறம் தான் அவர் வந்தார்.
அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு தான் அவர் வந்தார் உங்களுக்கு. ஆகவே இப்போ இந்த சூழல்ல ஆளுநர் ரவி ராஜினாமா செய்து விட்டு போனால் Ponmudi யின் பதவியேற்பு மேலும் தள்ளி போகும். மறந்துடாதீங்க, Ponmudi மீது ஏற்கனவே அமலாக்கத்துறையின் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஒரு தடவை ஒரு விசாரணைக்கு கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பு செந்தில் பாலாஜி கைதுக்கு பிறகு இரண்டு நாட்கள் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். உங்களுக்கு தெரியும், அவர் கைது செய்யப்படுவார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. பட் லாஸ்ட் மினிட்ல அவர் தப்பிச்சிட்டாரு. மோடி அரசு தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு எந்த எல்லைக்கும் போகும் என்ற புரிதல் உள்ளவர்களுக்கு நான் சொல்ல வருவது புரியும். ஆளுநர் ரவி Ponmudi க்கு பதவி பிரமாணம் செய்ய மறுத்தால் ரெண்டு மூன்று நிகழ்வுகள் இருக்கலாம். ஒன்று, வேறு ஆளுநர் கண்டிப்பாக வருவார், அப்போ Ponmudi யின் பதவியேற்பு தள்ளி போகும். ரெண்டாவது, Ponmudi க்கு எதிரான அந்த அமலாக்கத்துறை வழக்கு, பிஎம்எல்ஏ வழக்கு நிலுவையில் இருப்பதால் அதில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகளை நாங்கள் உங்கள் நான் உங்கள் யூகத்திற்கு விட்டு விடுகிறேன். அப்படி என்றால் அவர் அமைச்சராக பதவியேற்பது என்பது இயலானதா இயலானதாக மாறிப்போகும். ஏன்னா நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது, ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் மோடி அரசுக்கு it's egg on its face. Modi அரசின் முகத்தில் கரியை அள்ளி பூசி இருக்கிறது உச்சநீதிமன்றம். கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. அதாவது உண்மையிலேயே அரசியல் சுயமரியாதை என்ற ஒன்று இருக்குமே ஆனால் இந்த ஆளுநர் இந்நேரம் ராஜினாமா செய்துவிட்டு போயிருக்க வேண்டும். அப்படி அவர் ஒருவேளை பதவி விலகிறார் என்றால் மோடி அரசு அதை எப்படி எடுத்துக்கொள்ளும் என்பது அரசியல் விழிப்புணர்ச்சி உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த இடத்துல நீங்கள் நினைவு கொள்ள வேண்டியது Ponmudi மீது இருக்கக்கூடிய பிஎம்எல்ஏ வழக்கு. அதனோட லாஜிக்கல் எண்டை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா புது கவர்னர் வந்த பிறகும் இங்கு பதவியேற்பு என்பது மேலும் மேலும் தள்ளி போவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை நீங்கள் மறுக்க மாட்டீர்கள். நான் சில டாட்ஸை உங்களுக்கு கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் தான் அதை முடிவு செய்து கொள்ள வேண்டும்.
நன்றி சார், உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.